வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, khushboo பேசின அந்த ஒரு சர்ச்சையான பேச்சுக்கு இங்கே எவ்வளோ எதிர்ப்பு வந்திருக்கு, முக்கியமாக பெண்கள்கிட்ட எவ்வளோ எதிர்ப்பு வந்திருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும், அதையும் தாண்டி இங்கே சிஏஏ திட்டத்துக்கு, அதாவது அந்த சட்டத்துக்கு விஜய் விட்டிருந்த அறிக்கைக்கு எதிராக இங்கே சம்பத், அர்ஜுன் சம்பத் அவர்கள் அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அது என்ன அப்படிங்கிறதையும், அதையும் தாண்டி bjpயில் இருக்கிற ஒருத்தர் இங்கே திமுகவை பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, கலைஞர் அப்படின்னா சாராயம், stalin அப்படின்னா கஞ்சா, uthayanithi அப்படின்னா என்ன சொல்றதுனே தெரியல, வாய் கூசுது அப்படிங்கிற அளவுக்கு சொல்லியிருக்கிறாரு. அதையும் தாண்டி நாம் தமிழர் கட்சியை எப்படி அழிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சீக்ரெட் பிளானை கூட இங்கே போட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ இதை எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, என்னுடைய கருத்துலேருந்து உங்களுடைய கருத்து மாறுபட்டு இருந்துச்சு அப்படின்னா கூடயும் கண்டிப்பாக அதை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. முதல்ல இங்கே khushboo பேசின அந்த ஒரு விஷயம் தாங்க இங்கே ரொம்பவே பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லணும். இன்னும் சொல்ல போனால் அவங்க சொன்ன அந்த பிச்சை ஆயிரம் ரூபா கொடுத்தா திமுகவுக்கு எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொன்ன அந்த ஒரு விஷயம் காட்டு தீயா பரவிட்டு இருக்குன்னு சொல்லணும். இன்னும் சொல்ல போனால் இது dmk எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் இங்கே அந்த உதவித்தொகை வாங்குற பெண்களும் சரி, இல்லை வாங்காத பெண்களும் கூடயும் பயங்கரமாக கோவப்பட்டு அவங்களுடைய ஆதங்கத்தை வீடியோ மூலியமா பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் குறிப்பிட்ட ஒரு சில பெண்கள் எல்லாரும், நீ கட்சி கட்சிக்கு தாவர நீ எடுக்கிறது பிச்சை இல்லையா, நீ சாப்பிட்ற சாப்பாடு பிச்சை இல்லையா, நீ கூத்தாடுற கூட்டம் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமா, நீ சினிமாவில் நடிக்கிறது பிச்சை பணத்துக்காக தானே, நீ கட்சியை விட்டு கட்சி தாவறது இது பிச்சைக்காக தானே, நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறப்ப எங்களுடைய உரிமை தொகையை நீ எப்படி பிச்சைன்னு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கிற பெண்கள் பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். அதையும் தாண்டி இது பெண்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அப்படின்ட்டு நான் சொல்றேன். அதையும் தாண்டி இங்க ஏன் அவங்க மேல ஒரு கேஸ் கூடயும் போட மாட்டாங்கிறாங்க, இது அவங்களுக்கு மொத தடவை இல்லை. இது மாதிரி பல கான்ட்ரவர்சியான ஸ்பீச் எல்லாமே பேசியிருக்கிறாங்க. ஒவ்வொரு டைமும் அது அப்போ அப்படியே மறந்துடுறோம் அப்படிங்கிறதா மிகப்பெரிய சோகம்னு சொல்லலாம். இந்த ஒரு விஷயத்துல திமுக அவங்க ஏன் இது மேல இது மாதிரி ஒரு பேச்சு பேசியிருக்கிறாங்க, இதுக்கு ஒரு கேஸ் போடலாமே அப்படின்ட்டு ஏன் யாருக்கும் முன் வரல அப்படிங்கிறது தெரியல. அதையும் தாண்டி இவங்க இந்த கட்சியில இருந்து, அதாவது திமுகல இருந்திருக்கிறாங்க, அதிமுகல, bjp அப்படின்ட்டு ஒவ்வொரு கட்சியிலுமே மாறி மாறி இருந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனாலயோ என்னமோ தெரியல, மறுபடியும் இவங்க நம்ம கட்சி கூடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனாலயோ என்னன்னு தெரியல, இவங்க அவங்க மேல கேஸ் போடவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமும் கூட. அடுத்ததா இங்க விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் பயணத்துல முதல் முறையா ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. இன்னும் சொல்ல போனா இதுக்கு முன்னாடி இவர் சமூகத்துல நடக்கிற பிரச்சனைக்கு என்ன அறிக்கை விட்டுருக்கிறாரு, ஒரு எதிர்ப்பு ஒரு கருத்து அப்படின்ட்டு எதுவுமே தெரிவிக்கல அப்படின்னு திட்டிட்டு இருந்த கூட்டம் தான் இப்ப அவர் ஒரு அறிக்கை விட்ட பிறகும் அதுக்கும் திட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னா, இங்க சிஏஏ திட்டத்துக்கு எதிராக இங்க அவர் ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. அந்த சட்டத்தை வந்து ஏற்புடையதா இல்லை, அதையும் தாண்டி இந்த தமிழக அரசு வந்து இதை வந்து நிறைவேற்றவே கூடாது அப்படின்னு ஒரு வேண்டுகோளா வச்சிருக்கிறாருன்னு நம்மளே கூட சொல்லியிருக்கிறோம். அப்படி அவர் பொத்தம் பொதுவாக தான் சொல்லியிருக்கிறாரு. ஏன் bjp அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்த மாட்டேங்கிறாரு? stalin ஏன் வேண்டுகோள் வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு? ஏன் அவருடைய பேரை மென்ஷன் பண்ண மாட்டேங்கிறாரு? அவ்வளோ பயமா? ஏதோ திருக்குறள் நாலடியார் மாதிரி ஒரு நாலு வரியில சொல்லிட்டு போயிடுறாரு, அதுக்குள்ள இருக்கிற உண்மை பிரச்சனைகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறது ஏன் விளக்காம போறாரு அப்படின்னு பல பேர்கிட்ட இருந்து பல எதிர்ப்புகளும் கருத்துகளும் வந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா இங்க அர்ஜுன் சம்பத் ஒரு படிக்கு மேல போயிட்டு இங்க அவருடைய கொள்கை என்ன அப்படின்னா, அவர் எல்லாத்தையும் மதம் மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்க அரசியலுக்கே வந்திருக்கிறாரு அப்படின்னு பயங்கரமா ஒரு குற்றச்சாட்டையே வச்சிருக்கிறாரு. அதையும் தாண்டி திமுகவில இருந்து ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவருடைய வீட்டுக்கு என்னத்துக்கு அவ்வளோ பெரிய கதவு, இங்க அவர் வீட்டை யாரும் பார்க்க கூடாதுன்னு அப்படி அவ்வளோ பெரிய கதவு போட்டு வச்சிருக்கிறாரு, கேட்டு போட்டு வச்சிருக்கிறாரு, அவர் எப்படி அடுத்தவங்க வீட்டை மட்டும் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் பயங்கரமா இங்க dmk கட்சி சார்பா எல்லாரும் சொல்லிட்டு வராங்க. நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இங்க உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறதா, உங்களுடைய அறிக்கை சரியானதுதான், ஆனா ஏன் அதுல இன்னும் கொஞ்சம் முழு டீப் எக்ஸ்பிளைன் இல்லை அப்படிங்கிறதான். இங்க ஒருத்தங்களை சாடி பேசக்கூடாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல உங்களுடைய கருத்துக்கள் வந்து மற்றவங்களை புண்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா இது மாதிரி ஒரு விஷயம் என்னென்ன அதுல ப்ராப்ளம் இருக்கு அப்படின்ட்டு நீங்க சொல்லியிருக்கலாம், அதனால இது ஏற்புடையது இல்லை அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கலாமே. அதையும் தாண்டி இங்க தமிழக மாநில அரசு வந்து இதை நிறைவேற்றக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க. அப்படி நிறைவேற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி அந்த சட்டத்தை நிறைவேற்ற மத்திய அரசுக்கு மட்டும்தான் பவர் இருக்கு அப்படிங்கிறப்ப இங்க எவ்வளவுதான் ஒரு வேண்டுகோள் விடுத்தாலும் இந்த அரசால எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறதான் உண்மையும் கூட. அமர் பிரசாத் ரெட்டி தலைமையில ஒரு கூட்டம் போயிட்டு இருக்கு. அந்த கூட்டத்துல ஒரு அந்த bjp சார்ந்த ஒரு நபர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இங்க போதைப் பொருளையும் திமுகவையும் பிரிக்க முடியாது. இன்னும் சொல்ல போனா கருணாநிதி அப்படின்னா சாராயம், stalin அப்படின்னா கஞ்சா, uthayanithi அப்படின்னா அதை என் வாய் சொல்ல கூசுது அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா அவர் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாருங்க. இது பெரிய கான்ட்ரவர்சியை உருவாக்கும் அப்படின்ட்டு தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா இங்க ஜாஃபர் சாதிக்கையும் திமுகவையும் யாரும் கம்பேர் பண்ணி பேசக்கூடாது, அப்படி பேசுனா சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லியிருக்கிறப்பையும் இவர் இந்த அளவுக்கு ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறதுனால இது கண்டிப்பா மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு தான் சொல்றேன். அதையும் தாண்டி இங்க மனித சங்கிலி போராட்டம் திரு edapadi palanisamy அவர்கள் நடத்திட்டு இருக்கிறாங்க. இது எதுக்காக அப்படின்னா இந்த போதை எதிர்ப்பு, அதாவது ஜாஃபர் சாதிக்கை எதிர்த்து அப்படிதான் இந்த ஒரு போராட்டமும் நடைபெறுது. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது அங்கிருந்த ஒரு சிலர், அதாவது குறிப்பா சொல்லணும் அப்படின்னா போலீஸ், அங்கிருந்த போலீஸ் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா அவங்களுடைய போஸ்டரை கிழிச்சிருக்கிறாங்க. இது ஒரு காவல்துறை அதிகாரி பண்ணலாமா அப்படிங்கிறதான் மிகப்பெரிய கேள்வியும் கூட. அங்க இருந்தவங்க கேட்டப்ப கூடயும் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த அதிகாரி என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது என்னுடைய மேலெடுத்து உத்தரவு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐயா, மேலெடுத்து உத்தரவு அப்படின்னா போஸ்டர் இல்லாம கேட்க சொல்லுவாங்க. நீங்க ஒரு அரசு அதிகாரி அப்படிங்கிறப்ப நீங்க அரசுக்கு நியாயமா வேலை செய்யணும். அதையும் தாண்டி அவங்களுக்கு அடியாள் வேலை மாதிரில பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏன்னா இவங்களுடைய ஆட்சியும் வரும் போகும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி ஒரு அதிகாரி சொன்னாங்க அப்படின்னு எதிர்கட்சியோடைய போஸ்டரை கிழிக்கிற அளவுக்கு உங்களுடைய மட்டம் தரைக்குறைவாயிருச்சு. இங்கே போலீஸ் அப்படிங்கிறதுக்கு ஒரு பவர் இருக்குல்ல, ஏன் அதை நீங்க விட்டு கொடுக்குறீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வியும் கூட. இப்படி உங்களை நீங்களே ஒவ்வொரு ஆட்சியாளர்களுக்கும் உங்களை மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க எப்படி மக்களுக்கான காவலனா இருப்பீங்க? மக்கள் உங்கள் சாரி காவலன் உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்றீங்களே, அது கண்டிப்பா ஏத்துக்கவே முடியாது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூடயும் நீங்க காவலன் ஆட்சியாளர்களின் அடிமை அப்படிங்கிற அளவுக்கு போயிருமோ அப்படிங்கிறதான் என்னுடைய எண்ணமும் கூட. நாம் தமிழர் கட்சியை எப்படியாச்சும் ஒழிச்சு கட்டணும் அப்படின்ட்டு இங்க bjp முயல்றதா அப்படின்ட்டு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஆனா பார்க்க போனா இது கொஞ்சம் உண்மை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. என்ன அப்படின்னா இங்க விவசாய சின்னம் அப்படிங்கிறது இன்னும் ஒரு சில நாள்ல தெரிஞ்சிடும், இது இவங்களுக்கு வருமா வராதா அப்படின்னு. இன்னும் சொல்ல போனா வரத்துக்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அதையும் தாண்டி இவங்களுக்கு அந்த சின்னம் வரல அப்படின்னா யாருக்கு அந்த சின்னம் போனுச்சோ அவங்கள தமிழ்நாட்டுல கொண்டுட்டு வந்து எல்லா செலவையும் bjp யை ஏத்துக்கிட்டு, இன்னும் சொல்ல போனா இங்க நாம் தமிழர் இருந்து வெளியே வந்தாங்கல்ல அவங்கள்ட்ட கூட பேசப்பட்டுட்டு இருக்கான், நீங்க இந்த சின்னத்துல நில்லுங்க, உங்களுக்கு இதுல உரிமை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதையும் தாண்டி பின்னாடி நீங்க எந்த ஒரு செலவும் பண்ண வேணாம், உங்களுடைய லைஃப்பை செட்டில் பண்ற மாதிரி எலெக்ஷன் முடிஞ்ச பிறகும் நீங்க ஜாம் ஜாம்னு இருக்கிற மாதிரியான செட்டில்மெண்ட்டும் பார்த்துக்கலாம், எலெக்ஷனுக்கும் நீங்க ஒரு ரூபா செலவு பண்ண வேணாம், ஆனா நீங்க இந்த சின்னத்துல மட்டும் நில்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களும் நாம் தமிழர் கட்சி மூலியமா நல்ல பிரபலமானவங்க. இப்ப அவங்க நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேட்டாங்க அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக எப்படியாச்சும் மக்களை குழப்பணும், எப்படியாச்சும் இந்த ஓட்டை பிரிக்கணும் அப்படின்ட்டு இங்க bjp செயல்படுறதா அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ட்டு தெரியல அப்படிங்கிறது இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். அதையும் தாண்டி இங்க நாம் தமிழர் கட்சி இன்னொரு விஷயத்த கையில் எடுத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா அவங்களுக்கு சின்னமே இல்லாத சூழ்நிலையில இப்ப எதை வச்சு அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தெரியலல்ல. ஆனா சோசியல் மீடியாவிலையும் ஒரு சில பிரச்சாரம் பண்ற ஏரியாவிலையும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம் தமிழரின் அடுத்த சின்னம் எது அப்படிங்கிற மாதிரி ஒரு கியூரியாசிட்டியை உருவாக்குற மாதிரியான ஒரு கொஸ்டின் மார்க்கையும் போட்டு எல்லா இடத்துலையும் போஸ்ட் அடிக்க விட்டுருக்கு. இந்த ஒரு கியூரியாசிட்டி எப்பயுமே நாம் தமிழரை வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு மக்கள்கிட்ட யோசிக்க வைக்கிற மாதிரியான ஒரு ஐடியாலஜி தான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ இது ஒரு நல்ல விஷயம் தான். ஆனால் இதை சரியான முறையில் செயல்படுத்துவாங்களா அப்படிங்கிறது தான் தெரியல. இன்னும் சொல்லப்போனால் இன்னொரு பக்கம் அவங்களுடைய சின்னம் பறி போனது பிறகு அதே சின்னத்தில் மற்றவங்க வந்து போட்டி போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு அது ஒரு பின்னடைவா இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல தெரிய வச்சுக்கிறேன். இப்படி என்னதான் நம்ம உருட்டி புருட்டி இந்த சின்னமே இல்லை அப்படின்னாலும் ஏதாச்சும் ஒரு சின்னம் வந்துடும், எது தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு மக்கள்கிட்ட ஆர்வத்தை தூண்டி அவங்களுடைய பிரச்சார பரப்புகள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவங்க மேல பயங்கர குற்றச்சாட்டு இருந்துகிட்டே தான் இருக்கு. ஏன் அந்த சரியான நேரத்துல சின்னத்தை வாங்கல அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறப்ப இதுக்கு மேல என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும் இல்லையா? அதனால இவங்க இப்ப செய்யற செயல் கூட சரி அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது.
ஸோ என்னுடைய கருத்துக்கள் உங்கள்கிட்ட இருந்து மாறுபட்டு அப்படின்னா கூட கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதையும் தாண்டி என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.